Welcome to Jeni Crime Cuts. September 2, 2023, Gujarat. நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்துல நாளுக்கு நாள் குற்றங்களோட எண்ணிக்கை அதிகமாகி கொடூரமான கொலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. நாம பார்க்க போற இந்த கேஸ்ல 75 வயசான முதியவரோட நிர்வாண உடலை பார்த்த ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்டே கதி கலங்கி போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த நபரோட உடல் பாகங்கள் அந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கு. இப்படி வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவுக்கு இந்த கொடூர மரணத்தை அந்த முதியவர் சந்திக்க என்ன காரணம்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. 75 வயசான ஜெகதீஷ் சர்மா தன்னோட மனைவி மற்றும் தன்னோட பசங்க கூட எந்த ஒரு கவலையும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. இவரோட பசங்களுக்கு மேரேஜ் ஆகி அவங்களுக்கு குழந்தை குட்டின்னு இருக்கிறனால அந்த ஃபேமிலியில நிறைய பேர் இருந்திருக்காங்க. சொல்ல போனா ஜெகதீஷோட ஃபேமிலி ஒரு கூட்டு குடும்பமா இருந்திருக்காங்க. கூட்டு குடும்பம் அப்படின்னாலே அந்த குடும்பத்துல அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது வழக்கம். அதே மாதிரி இந்த குடும்பத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆனா குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு பிரச்சனையையும் பெருசுபடுத்தாம அதே வீட்லயே அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல 2023 செப்டம்பர் 2ஆம் தேதி காலையில 75 வயசான அந்த முதியவர் தன்னோட வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாரு. அதே டைம்ல அந்த நபரோட பசங்களும் வழக்கம் போல வேலைக்கு கிளம்பியிருக்காங்க. எல்லாரும் அவங்க அவங்களோட வேலைக்கு போயிட்டு பொழுது இருட்டுனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா அந்த வீட்டுக்கு பெரியவரா இருக்கிற அந்த முதியவர் மட்டும் நைட் ஆகியும் வீட்டுக்கு வரல. இப்போ அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் கொஞ்சம் பதட்டப்படுறாங்க. இருந்தாலும் தன்னோட அப்பா எங்கேயாவது போயிருப்பாங்க, சோ அடுத்த நாள் காலையில வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு எல்லாரும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மறுநாள், அதாவது செப்டம்பர் 3ஆம் தேதியும் அந்த நபர் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரல. சோ அந்த முதியவரோட மூத்த பையனான விஜய்பாய் சர்மா உட்பட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் காணாம போன அந்த முதியவரை பல இடத்துல தேடுறாங்க. குறிப்பா அந்த நபரோட மூத்த பையன் தான் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் உட்பட ராஜஸ்தான்ல இருக்கிற தன்னோட ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி என்னோட அப்பா உங்க வீட்டுக்கு வந்தாங்களா, வேலை விஷயமா வேற எங்கேயாவது போறதா சொன்னாங்களா இப்படின்னு எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சிருக்காங்க. ஆனா அந்த முதியவர் எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல. இப்படியே ரெண்டாவது நாளும் கடந்து போகுது. இப்போ மூணாவது நாளும் அதே மாதிரியான விசாரணையும் தேடுதல் வேட்டையும் நடந்திருக்கு. குறிப்பா அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் அந்த முதியவர் வழக்கமா போற எல்லா இடத்துலயும் தனித்தனியா பிரிஞ்சு தேடி பார்த்திருக்காங்க. ஆனாலும் அந்த நபர் எங்கேயும் இல்ல.
ஃபைனலா செப்டம்பர் 5ஆம் தேதி அந்த முதியவரோட மூத்த பையன் ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. அதாவது இந்த குடும்பத்துக்கு சொந்தமா 2 வீடு இருந்திருக்கு. அதுல ஒரு வீட்டுல தான் இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. சோ தன்னோட அப்பா டாகோர் பகுதியில இருக்கிற பகத் ஜெயினுக்கு போய் அங்க இருக்கிற யாரும் யூஸ் பண்ணாத அந்த வீட்டுல கூட ஸ்டே பண்ணி இருக்கலாம்னு திங்க் பண்ணுன அடுத்த சில நிமிஷத்திலேயே பகத் ஜெயின் பகுதிக்கு போயிருக்காங்க. அங்க போய் பார்க்கும்போது அந்த வீட்டோட டோர் வெளி பக்கமா லாக்ல இருந்திருக்கு. இதை பார்த்த அந்த நபர் தன்னோட அப்பா இங்கேயும் வரலனா வேற எங்க போயிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே அந்த டோர் பக்கத்துல கொஞ்ச நேரம் நிக்கிறாங்க. இந்த டைம்ல அங்க இருந்த ரூம்குள்ள இருந்து ஹெவியான துர்நாற்றம் வர்றதை நோட் பண்ணிருக்காரு. சோ உடனடியா அந்த ரூமோட கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்த்தா அந்த நபரோட ஹார்ட் பீட் வழக்கத்தை விட வேகமா துடிக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி உடம்பெல்லாம் வேர்த்து கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. ஏன்னா 75 வயசான ஜெகதீஷ் அந்த ரூமோட தரையில நிர்வாண நிலையில இறந்து கிடந்திருக்காரு. அந்த நபரோட உடம்பு அழுகி போய் அதுல இருந்துதான் ஹெவியான துர்நாற்றம் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த முதியவரோட பிரைவேட் பார்ட்ஸ் மற்றும் தலை இப்படின்னு குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும் ரத்தமா இருந்திருக்கு. இதை பார்த்து தகச்சு போன அந்த நபர் அலறி அடிச்சு வெளியில ஓடி வந்திருக்காங்க. இப்போ அங்க இருந்த நெய்பர்ஸ் உடனடியா இந்த கொடூர கொலைய பத்தி போலீஸ்க்கு தகவல் கொடுக்கறாங்க. தகவல் தெரிஞ்சு சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் இறந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்ததா போலீஸ் அந்த முதியவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட உங்களுக்கு யார் மேலையாவது சந்தேகம் இருக்கா, அப்படி இல்லைன்னா உங்க குடும்பத்துல வேற ஏதாவது பிரச்சனை இருந்ததான்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு அந்த முதியவரோட மூத்த பையனான விஜய் சர்மா என்ன சொல்றாங்கன்னா, எங்க குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, எனக்கு என்னோட தம்பி மனைவியான மனிஷா மேலதான் சந்தேகம் இருக்கு. அவ தான் அடிக்கடி எங்க அப்பா கிட்ட பேசிட்டே இருப்பா. இது மட்டும் இல்லாம சில நாட்களுக்கு முன்னாடி கூட மனிஷா என்னோட அப்பா கூட சண்டை போட்டிருந்தா. இதை வச்சு பார்க்கும்போது மனிஷா என்னோட அப்பாவை கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி செப்டம்பர் 5ஆம் தேதி ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் சந்தேகத்தின் பேர்ல அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சிருக்காங்க. குறிப்பா மனிஷாவை மட்டும் டார்கெட் பண்ணி அந்த பொண்ணு கிட்ட விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கும் போது ஆரம்பத்துல நான் எதுவும் பண்ணல, எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த மனிஷா விசாரணையோட தீவிரம் தாங்க முடியாம நான் தான் என்னோட மாமனாரை கொலை பண்ணுனேன் அப்படிங்கிற அதிர்ச்சியான உண்மையை சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்கா. சரியா செப்டம்பர் 2ஆம் தேதி மனிஷா தன்னோட மாமனாருக்கு கொடுத்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இதுதான். ஜெகதீஷ் சர்மாவுக்கு 75 வயசானாலும் அந்த நபர் வயசான தோற்றத்துல இல்லாம கொஞ்சம் இளமையா தான் இருந்திருக்காரு. சோ அந்த நபருக்கு தான் வீட்டுக்கு விளக்கேத்த வந்த தான் ரெண்டாவது பையனோட ஒய்ஃப், அதாவது தன்னோட ரெண்டாவது மருமக மனிஷா மேல ஆரம்பத்துல இருந்தே ஒரு காம பார்வை இருந்திருக்கு. சோ தன்னோட மருமக தனியா இருக்கும்போது அந்த பொண்ணு கிட்ட போய் சில ஆசை வார்த்தைகளை பேசி தன்னோட வலையில விழ வைக்க ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா ஸ்டார்டிங்ல தன்னோட மாமனாரை எதிர்த்த மனிஷா ஒரு சில மாசத்திலேயே அந்த முதியவர் விரிச்ச வலையில விழுந்திருக்காங்க.
அதாவது தான் மாமனார் கூட உடல் ரீதியா க்ளோஸா இருக்க சம்மதம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம டாகூர் பகுதியில இருக்கிற அந்த வீட்டுக்கு போய் மாமனாரும் மருமகளும் பல தடவை க்ளோஸா இருந்திருக்காங்க. மனிஷா தான் மாமனார் கூட இப்படி க்ளோஸா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே பணம் தான். எஸ், தான் மாமனார் கூட க்ளோஸா இருக்கிறதுக்காக மனிஷா அடிக்கடி பணம் வாங்குவாங்க. மனிஷா கேட்கிற பணத்தை கொடுத்துட்டு அந்த முதியவரும் தான் மருமகளை தப்பா யூஸ் பண்ணிருக்காரு. இப்படியே இவங்களோட கள்ள உறவு யாருக்கும் தெரியாம கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி மனிஷா அடிக்கடி ஃபேஸ்புக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஃபேஸ்புக் மூலமா மனிஷாவுக்கு ரவிசத் அப்படிங்கிற ஒரு நபர் கூட நட்பு ஏற்படுது. நாளடைவுல இந்த நட்பு கள்ள காதலா மாறி ரெண்டு பேரும் ஃபேஸ்புக் மூலமாவே காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் டீப்பா பழகுனதுக்கு அப்புறம் ரவிஷத் மனிஷா கிட்ட என்ன சொல்லியிருக்கானா, நான் உன்னை இங்கிலாந்துக்கு கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற எல்லா பிளேஸையும் சுத்தி காட்டணும்னு ஆசைப்படுறேன். அப்படி அங்க போகணும்னா 2 லட்சம் ரூபாய் பணம் வேணும். நீ மட்டும் அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டீன்னா நாம ரெண்டு பேரும் இங்கிலாந்துக்கு போய் நிறைய இடத்த சுத்தி பார்க்கலான்னு சொல்லியிருக்கான். சின்ன வயசுல இருந்தே கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்த மனிஷாவுக்கு வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கு. அதனாலதான் தன்னோட ஃபேஸ்புக் காதலன் கிட்ட தான் வெளிநாடு போக நினைக்கிற தன்னோட ஆசையை பத்தி பேசியிருக்கா. சோ அந்த நபரும் மனிஷாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக மனிஷா கிட்ட 2 லட்சம் ரூபாய் பணம் கேட்டிருக்கான். இப்போ இவ்ளோ பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பொண்ணு குழம்பி போய் இருக்கும்போதுதான் தன்னோட மாமனார் ஞாபகம் வந்திருக்கு. சோ ஸ்ட்ரெயிட்டா தன்னோட மாமனார் கிட்ட போய் எனக்கு அவசரமா 2 லட்சம் ரூபாய் பணம் வேணும், என்னை என்னோட ஃப்ரெண்டு வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் சுத்தி காட்ட போறாங்கன்னு ஆசையா சொல்லியிருக்கா. இதை கேட்ட அந்த முதியவர், நீ வெளிநாடெல்லாம் போக வேணாம், இங்கேயே இரு, நீ கேட்கிற அந்த 2 லட்சம் ரூபாய் பணம் என்கிட்ட இல்ல, சோ உனக்கு பணம் தர முடியாதுன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. பல கனவுகளோட வெளிநாடு போகணும்னு ஆசையா இருந்த மனிஷாவுக்கு தன்னோட மாமனார் பணம் கொடுக்க மறுப்பு தெரிவிச்சதுனால தலைக்கு மேல கோவம் வந்திருக்கு. சோ அடிக்கடி மாமனார் மருமக இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு பணம் தராத தன்னோட மாமனார் உயிரோட இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினைச்சிருக்கா. சோ சம்பவம் அன்னைக்கு சரியா செப்டம்பர் 2ஆம் தேதி மனிஷா தான் மாமனார் கிட்ட ஆசையா பேசுற மாதிரி நடிச்சு அவங்க எப்பவும் சந்திக்கிற அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கா. அங்க போனதுக்கு அப்புறம் வெக்கமே இல்லாம தான் மாமனார் கூட க்ளோஸா இருக்கும்போது ஆல்ரெடி தான் மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து தான் மாமனாரோட பிரைவேட் பார்ட்ஸை கொடூரமா துண்டிச்சிருக்கா. அடுத்ததா ஒரு கனமான பொருளை வச்சு தான் மாமனாரோட தலையில திரும்ப திரும்ப அடிச்சு கொடூரமா கொலை பண்ணினதுக்கு அப்புறம் எதுவும் தெரியாத மாதிரி அந்த ரூமை வெளிப்பக்கமா லாக் பண்ணிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிருக்கா. அட்டாப்சி ரிப்போர்ட்லயும் அந்த முதியவரோட பிரைவேட் பார்ட்ஸ் துண்டிக்கப்பட்டனாலையும் அந்த நபரோட தலையில ஏற்பட்ட பலமான அடியாலையும் தான் மரணம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 நாளா அந்த முதியவரோட நிர்வாண சடலம் அந்த ரூம்குள்ளதான் இருந்திருக்கு. என்னதான் மனிஷா தான் மாமனாரை தேடுற மாதிரி ஆக்ட் பண்ணினாலும் போலீஸோட தீவிர விசாரணையில எல்லா உண்மையும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
பணத்துக்காக தான் மாமனார் கூட க்ளோஸா இருந்த இந்த கேடு கெட்ட மனுஷாவோட செயலை பத்தியும், 75 வயசுலயும் தன்னோட காம உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ண முடியாம தான் மருமகளுக்கு பணத்தை கொடுத்து அந்த பொண்ணு கூட க்ளோஸா இருந்த இந்த முதியவரோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.